ரஷ்யா அமெரிக்கா யுத்தம் வருமா அப்படின்னு கேட்டால் நம்ம ஆட்கள் எல்லாரும் சொல்லிவிடுவோம், சீச்சி ரெண்டு பேருக்கு அடிச்சுக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு. ஆனால் மறைமுகமான யுத்தம் வருமா அப்படின்னு கேட்டால் அதைத்தான் ஊர் உலகத்தில் எல்லா இடத்துலையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கூடுதலாக ஒரு சைடு ரஷ்யா, இன்னொரு சைடு அமெரிக்காவோட ப்ராக்ஸி அப்படிங்கிறது உக்ரைன் யுத்தம். இதே கொஞ்சம் பெருசாக்கிட்டா அப்படின்னு ட்ரம்ப் நினச்சா நேட்டோ ரஷ்யாவுக்கான யுத்தம். அந்த யுத்தத்தில் அமெரிக்காவில் அடி விழுகும் மிதி விழுகும் அப்படின்னா ஓரளவுக்கு விழுந்தா, அதாவது இப்போ ஈரானோட ப்ராக்சிகள் பூரா அட்ரஸே இல்லாத நிலமை. இஸ்ரேல் அந்த அளவுக்கு அடிச்சிருக்கு. இல்லை இல்லை அவர்கள்லாம் உயிரோட்டத்தோடு இருக்கார்கள் அப்படின்னு நம்ம ஆட்கள் நிறையா பேர் சொல்லக்கூடும், உண்மையும் கூட. ஆனால் ஆரம்பித்த ஆட்கள் யாருமே இல்லை. ஆனால் ஈரானுக்கு அதே நிலமை தாண்டா அப்படின்னு இன்னும் நம்ம ஆட்கள் சொல்லக்கூடும். இந்த பிளானை போட்டு கொடுத்த இராணுவ தலைமை ஒரு பய ஊருக்குள்ளே இல்லைன்னு. ஆனால் ஊர் கொஞ்சம் சேஃபாக இருக்குல்ல அப்படின்னு கேட்டால் இருக்குது. ஏறக்குறைய ரஷ்யா நேட்டோ யுத்தத்தில் அமெரிக்காவோட சில நகரங்கள் சில பாதிப்போடு தப்பிச்சுக்கும் அப்படின்னா திரிய பற்ற வைப்பாயலா மாட்டாயலான்னு கேட்டால் திரிய பற்ற வைக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். ட்ரம்ப் மூஞ்சியை பார்த்து சொல்லு அப்படின்னு ஒரு தாட்டி எல்லாரும் கேட்டால் அவர் மூஞ்சியை பார்த்துட்டு பற்ற வச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏறக்குறைய அந்த நிலமை தான் இன்றைக்கி வந்து நிற்கிது. அதைத்தான் விரிவாக பார்க்க போகிறோம். ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் அமெரிக்காவை பொறுத்தவரையும் அவனுங்களுக்கு காசு வர்றதுக்கு தான் அம்புட்டு வேலையும் செய்கிறது. இப்போ நேட்டோவோட ஸ்பெண்டிங்ஸ் 2லேருந்து 5% இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இதை காட்டில் என்ன வேணும், எங்ககிட்ட நிறைய ஆயுதம் நம்மக்கிட்ட வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஓப்பனாகவே சொல்கிறார். எப்போ சொல்கிறார்? அவர் பாட்டு லாப நஷ்ட கணக்கு பார்க்கும்போது இதை சொன்னால் பரவாயில்ல, இல்லை நேட்டோ ரஷ்யா யுத்தம் வருமானு ரஷ்யா நேட்டோவோட எல்லைகளுக்குள்ளே நுழைஞ்சா சுட்டு வீழ்த்துவீங்களா, இந்த மாதிரி கேள்வி எப்போ கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் எப்படி வருது? நேட்டோ தீவிரமாக தயாராகிடுச்சு, 2%லேருந்து 5% நிறைய நாடுகள் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. எம்புட்டு பெரிய பணம் தெரியுமா? ஆமாம், சத்தியமாக தெரியும், பெரிய பணம். 2 5ஆ மாற்றினா கொலிக்குமே இதமா உங்கள் காட்டில் அப்படின்னு கேட்டால் ட்ரம்ப்பை பொறுத்தவரை மேக்ஸிமம் உண்மை பேசக்கூடிய ஆள். சிரியாவில் ஏன்டா இருக்கீங்க அப்படின்னு பஷார் கேட்டப்ப அங்கே என்ன இருக்குது நாங்கள் இருக்கோம், இது கூட தெரியாதா தக்குரி உனக்கு அப்படின்னு சொல்லி ஓப்பனாக போட்டு உடச்ச ஆசாமி. அதே மாதிரி தான் இதுவும். அவன் 2லேருந்து 3% இன்க்ரீஸ் பண்ணுறான், என்கிட்ட வேறு ஆயுதத்தை கொட்டி கொடுக்குறான் வாங்குறான், அதாவது ஆயுதத்துக்கு டாலரை கொட்டி கொடுத்து வாங்கிட்டு போகிறான். இதுக்கு மேலே என்ன வேணும்? அங்கே பாதுகாக்கிறது நம்ம கடமை இல்லையா, போர் புரியறது நம்ம கடமை இல்லையா அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து வைக்கிறார். இப்போ யுத்தம் வருமா அப்படிங்கிற கேள்விக்கு இவரோட பதில் யுத்தம் வந்தால் விடமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அதே சமயம் அடுத்த பதில் என்ன அப்படின்னா, நீர்மூழ்கி கப்பல்லாம் அனுப்பிச்சி வச்சுருக்கேன், அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பலே அனுப்பிச்சிருக்கேன், நீங்கள் கனவுலையும் எதிர்பார்க்காத ஆயுதத்தை அனுப்பிச்சி வச்சுருக்கேன், யாராலும் தடுக்க முடியாத ஆயுதத்தையும் அனுப்பிச்சி வச்சுருக்கேன் அப்படின்ட்டார். எங்கே? ரஷ்ய எல்லைக்கு. முடிஞ்சு போச்சா ஜோலி? திரியை பற்ற வைக்கிறதுக்கு தீக்குச்சியை வரை பொருத்திட்டாங்க, திரிக்கிட்ட கொண்டு போவாங்களா அப்படிங்கிறது தான் விஷயம்.
ஏற்கனவே போலந்து எல்லைகளில் ஹீட்டை ஜென்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் பிரிட்டன் மட்டும்தான் கொஞ்சம் விலகி இருக்குது. போலந்தும் சரி உக்ரைனும் சரி ரொம்ப தான் ஆடுறாங்க. ஜெர்மன் அதுக்கு மேலே தனியாக ஆடுறாங்க. இதான் இங்கே பிரச்சனையே. அடுத்த கட்ட விஷயம், கலிங்கன்கிராட்டை சுற்றி பெரிய அளவு அமெரிக்க போர் விமானங்கள் கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த விஷயத்தை ஆரம்பிச்சிட்டாங்களா, வான் கண்காணிப்பு, கடல் ஆதிக்கத்தை செலுத்துறதுக்கு தயாராகிட்டார்கள். இதுக்கு நடுவில் அமெரிக்காவோட முழு பலம் என்ன அப்படின்னா நிறைய விஷயம் சொல்லுவோம். அதை காட்டிலும் அவனுங்களோட ஆயுத விற்பனை தான். அந்த சந்தை அங்கே ஜோராக இருக்குது. ஜோராக இருக்குது அப்படிங்கல தட்டி விடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது பூராமே ட்ரம்ப்போட நடவடிக்கை, அதாவது அவரோடைய பேச்சு, உத்தரவுகள் இதை வச்சே போனாலும் அடுத்த கட்டமாக பென்டகன் தானே இதெல்லாம் தூக்கி சமக்கிற ஆள்கள், அவனுங்களோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரோக்ராமு இதை வச்சு தானே அம்புட்டு முடிவாகும் அப்படின்னா அவனுங்க இதை காட்டிலும் கொஞ்சம் கொடூரமாக இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா அமெரிக்க வரலாற்றிலே இப்படி ஒரு சம்பவம் நடந்தது இல்லையாமா. அமெரிக்காவில் உலகம் முழுக்க இராணுவ தளங்கள் இருக்குது, ஏகப்பட்ட தளபதிகள் இருக்காங்க. அதில் 800 தளபதிகள் இருக்கிறதே அம்புட்டு தானே. ஆமாம், அம்புட்டு வரை வாங்கடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. கூப்பிட்டு வச்சு பெரிய லெவல் மீட்டிங்கு, கதி கலங்க வேணாம் எல்லாரும். ஆனால் இந்த தடவை வித்தியாசமாக அமெரிக்கா தான் கதி கலங்கிருச்சு. காரணம் என்ன அப்படின்னா ட்ரம்ப்புக்கு அந்த தகவலே தெரில அப்படின்னு அமெரிக்கா போல் காட்டுத்தீ மாதிரி பரவிடுச்சு. ஒருவேளை இராணுவ புரட்சி நம்ம ஊர்லேயே நடந்துருச்சோ, அட பாவி, உன்னைய செக்ரட்டரி ஆஃப் டிஃபென்ஸாக போட்டதுக்கு இதைத்தான் செஞ்சியா நீ அப்படிங்கிற அளவுக்கு பதறி போயிட்டாங்க. ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கலை. ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், சந்திப்பை பற்றி ட்ரம்ப் கேட்டப்ப, ஆமாம் உலகத்தில் உள்ள எல்லா இராணுவ வல்லுநர்களும் வந்து நம்ம ஊரில் பேசுறது நமக்கு கெத்து தானையா அப்படின்ட்டு மீசையை தடவாத குறையா என்னமோ உளறி விட்டு போக, ஏழை கூட்டினது பூரா நம்ம ஊர் தளபதிகடான்னு பின்னாடி இருந்து சொல்ல, அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் காட்டுத்தீ மாதிரி பரவுது. ஆனால் தலைவர்களோட விஷயங்களை அவ்வளோ சுலபமாக எடுத்துக்க முடியாது. ஒருவேளை இப்படி ட்விஸ்ட்டு பண்ணிட்டு கூட அங்கிட்டு ஃப்ரீயாக கூட்டம் நடக்கட்டும் அப்படின்னு கூட ட்ரம்ப் நினச்சிருக்கலாம். நம்ம ஆட்கள் நீ ட்ரம்ப்புக்கு கூஜா தூக்குற லூசு பயலே அப்படின்னு கூட திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. காரணம் நடக்கிறது அமெரிக்காவில். அவன் 80கள்லேயே யோசிச்சு வச்சுருப்பான். 2025 ட்ரம்ப்போட செகண்ட் டேர்மில் அவர் ஒரு முழு கிறுக்கனாக மாதிரி அமெரிக்கா வழி நடத்துவார் அப்படின்னு கூட என்னத்தையாச்சும் எழுதி வச்சுருப்பான். அதனால் எல்லாத்துக்கும் சாத்தியம். 800 தளபதிகளை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க அப்படின்னா பெரிய அளவில் ஒரு படையெடுப்புக்கு அமெரிக்கா தயாராகலாம். எல்லாரும் கவனமும் சீனாவை நோக்கி தான் போச்சு, நம்ம கவனமும் சீனாவை நோக்கி தான் போச்சு. ஆனால் இந்த பக்கம் ரஷ்யா சைடும் இவனுங்க ஒரு கோல் போஸ்ட்டை ரெடி பண்ணுறாங்களோ அப்படிங்கிறது இப்போ சந்தேகமாக இருக்குது. நமக்கு பிடிச்சது என்னமோ இவனுங்க சீனா பக்கம் வண்டியை திருப்பினா நல்லாயிருக்கும். ஆனால் அதை காட்டிலும் ரொம்ப மோசம் ட்ரம்ப்போட டேர்ம் முடிஞ்சாலே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான் எல்லார் மனசுலையும் இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான உண்மை. காரணம், ட்ரம்ப்பை பொறுத்தவரை எதையும் செய்யக்கூடிய மனநிலையில் ஈஸியாக வரக்கூடிய ஒரு அதிபர். அமெரிக்காவை பொறுத்தவரையும் தனக்கு லாபம் வேணும் அப்படின்னா எதையும் செய்வாங்க. ரெண்டு பேரும் ஒரு சேரும்போது அமெரிக்காவில் உள்ள பெரிய பிரச்சனை டாலரை சேலஞ்ச் பண்ணி உலகம் நிற்கிது. இப்போ ரஷ்யாவையே தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. ரஷ்யா பதிலுக்கு மிதிக்குது, ரஷ்யா ஜெயிக்குது. அது பூரா ரெண்டாவது விஷயம். முதல்ல ரஷ்யா கூடயே ஒரு நேரடி யுத்தத்துக்கு போயிட்டார்கள் அப்படின்னா நம்மெல்லாம் எம்மாத்தரம் அப்படின்னு பல நாடுகள் பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல நாடுகள் வியட்நாமில் அடி வாங்கினெல்லாம் மறந்துட்டேன் பங்காளி அப்படின்னு சொல்லி திரும்ப செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எது எப்படியோ உலக யுத்தம் வரும் அப்படிங்கிறது வரும்போது தான் தெரியும். ஆனால் வரதுக்கான தீவிரமான ஏற்பாடை அமெரிக்காவே பண்ணுது, மற்ற நாடுகளும் சீக்கிரட்டாக பண்ணுவார்கள். இவன் கொஞ்சம் பெரிய ஆள் அப்படிங்கிறனால இவர்களோட நடவடிக்கை அப்படிங்கிறது டக்கு டக்குன்னு வெளில வருது. ரொம்ப காலமாக ஒரு கனெக்டிவிட்டியை யுத்த காலங்களில் எப்படி இருக்குது, சரியாக இருக்கான்னு செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இராணுவ வாகனங்களை ரோட்டில் ஓட்டிக்கிட்டு திரியிறான். யார் இது? நம்ம ஜெர்மன் பையன் தான். சேட்டை யாரை விட்டுச்சு? முதலாம் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர்னு எல்லாத்துலேயும் கனெக்டிவிட்டியை கன கச்சிதமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க ரோட்வேஸை. அதனால் அதை செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு அவன் அங்கிட்ட தயாராகிறான். ரஷ்யாவை பொறுத்தவரை கேட்கவே வேணாம், அவர்கள் எப்பயுமே தயார் நிலை தான். இல்லை நண்பன் நீ தூக்கி வச்சு பேசுகிற அப்படின்னாலும் ரஷ்யா மட்டும் ஒரு இன்ச்சு தயார் நிலையில் இல்லை அப்படின்னா ரஷ்யாவோட ஜோலியை என்னைக்கோ முடிச்சிருப்பாங்க. இன்றைக்கி ரஷ்ய அதிபர் புட்டின் தான் வலுவானவர். இதற்கு முன்னாடி உள்ளவர் வலுவெல்லாம் இல்லாதவர் தான். அவர் செய்யாத கூத்து கோமாளித்தனமே கிடையாது. ஆனால் அன்னைக்கு நேட்டோவை தான் விரிவுபடுத்த முடிஞ்ச ஒழிய ரஷ்யாவை பெரிய அளவு தொட முடியல. காரணம் என்ன? அமெரிக்காவில் ஒரு சிஸ்டம் மாதிரி ரஷ்யாவில் ஒரு சிஸ்டம், அதை பெரிய அளவில் தொட முடியல. இந்த மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க சைஸுக்கு வேகமாக டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கார்கள். யுத்தம் வந்தால் ஒரு கை பாத்திரலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் உலக நாடுகள் இருக்குது. யுத்தம் வந்தா இல்லை, யுத்தம் வந்தே தீரும் அப்படின்னு அமெரிக்கா காத்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டால், அமெரிக்கா ஆயுதத்தை ஒவ்வொரு நாட்டுக்கும் விற்க விற்க அவன் வாங்கி அடுக்கிக்கிட்டே இருப்பானான்னு கேட்டால் அந்த ஆயுதங்கள் அழியணும். அழிஞ்சாதான் அடுத்து ரீஃபில் பண்ணுவான். இந்த இடத்துல பெரிய அளவில் ட்ரிகர் பண்ணி விடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் காலம் பிடிக்கும். ஆனால் இப்போதைக்கு ரஷ்யா அமெரிக்கா நேரடி யுத்தமோ, மறைமுகமாக நேட்டோ கூட ஒரு யுத்தமோ, நேட்டோக்கு பின்னாடி அமெரிக்கா நின்றுக்கிட்டு நேட்டோ ரஷ்யா யுத்தம் ஒரு சின்ன லெவலில், ஒரு தமாசு லெவலில் 3 நாள் அப்படிங்கிற லெவலில் நடந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை நடக்கும் அப்படின்னு ஒரு மிரட்டலை வச்சே ரஷ்யாவிலேருந்து அம்புட்டு பயிலே பணியை வச்சிடலாம் ட்ரேட் வாரில் அப்படின்னு அமெரிக்காவோட கால்குலேஷனாக இருக்காங்க. எது எப்படியோ ரொம்ப சீக்கிரம் இந்த உக்ரைன் யுத்தம் முடிகிறதுக்கு முன்னாடியே இதுக்கு விட தெரிஞ்சிடும். இதுக்காக ரொம்ப நாள் நம்மெல்லாம் உட்கார தேவையில்லை அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை.